வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோத்துப்பாறை அணை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தேனியில் இருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அணை அமைந்துள்ளது. அதாவது இயற்கையிலே வந்து பசுமை நிறைந்த சோத்துப்பாறை அணை வந்து தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறதா. இந்த அணை வந்து வாராக ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அணையின் மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர், நீர்வரத்தின் பரப்பு வந்து முப்பத்தி எட்டு தசம் நாற்பது சதுர கிலோமீட்டராகவும் இருக்கிறதா. கொடைக்கானல் மலை சிகரத்தில் இருந்து சோத்துப்பாறை அணைக்கு வந்து நீர் வருகிறதாம். இது வந்து பெரிய குளம் மக்களின் வந்து குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்கிறதாம். தமிழகத்தின் இரண்டாவது உயரமான அணையாக வந்து சோத்துப்பாறை திகழ்கிறதாம். இதுக்கு பேர் வர அந்த சோத்துப்பாறை அப்படின்னு சொல்லி பேர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்துல வந்து சோத்துப்பாறையில வந்து மழை பொழியாவிட்டால் வந்து நெல்லை குத்தி அனைவருக்கும் வந்து அன்னதானம் வழங்குவார்களாம். பிரார்த்தனைக்கு பிறகு வாழை இலையில வந்து போடாமல் பாறையை வந்து கழுவி உணவு படைப்பார்களாம். சாப்பிட்டவுடன் வந்து மழை கொட்டுமாம். இப்படி ஒரு நம்பிக்கையின் காரணமாக தான் சோத்துப்பாறை என பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறதாம். இதனுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, இரண்டு உயர்ந்த மலைகளிடையே வந்து அமர்ந்த அணை தமிழகத்தின் இரண்டாவது அணையாக இருக்கிறது. சுவை தரும் தண்ணீர், ஜில்லென்று வீசும் காற்று, ரம்மியமான நிலவும், அது மட்டும் இல்லாமல் தட்ப வெப்பம், அடர்த்தியான மரங்கள், அரிய வகை வனவிலங்குகள், குழந்தைகள் விளையாடி மகிழ பூங்காக்கள், கண்ணுக்கு எட்டியவரை வந்து மாந்தோப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அணையில இருந்து பார்த்தால் பெரிய குளம் நகரை வந்து காணலாம். அணைக்கு மேல வந்து டைகர் பால்ஸ் என்ற அருவியும் வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.